வணக்கம் தோழர், மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். தம்பி பிடிச்சிருக்கான்ல மரம், இது பேர் சிசு, சரியா? இதில் ஃபர்னிச்சர் செஞ்சுருக்கேன்னா ஒரு சோஃபா செட் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதோட மதிப்பு இன்னைக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா. அதோட மதிப்பு ஒரு லட்சம், இந்த மரத்தோட மதிப்பு ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா, சரியா? இதான் அந்த மரம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அதோட ரேகைகள் எப்படி இருக்குன்னு. வயசு எத்தனை மணி என்ன நம்ப மாட்டீங்க. வயசு வந்து ஒரு பதினெட்டு பத சாரி பதினாறு பதினாலஞ்சு வயசு தான் இருக்கும் இந்த மரத்துக்கு. எவ்வளோ ரேகை பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். மரமாக தான் சொல்கிறேன், மரத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நடவு செய்யுங்க. சிசு இப்போ அதில் செஞ்ச சோஃபா செட்டு தான். ஃபுல் வீடியோ நான் யூடியூப்பில் வைக்கிறேன். அடுத்தது அது செஞ்ச விதம், யார் செஞ்சது, அவங்க ஃபோன் நம்பர் நான் வைக்கிறேன். தம்பி செஞ்ச ஃபோன் நம்பர் வைக்கிறேன். வீட்டுக்கே வந்து செஞ்சு தருவாப்புல அந்த தம்பி. உங்களுக்கு வரும் காணொலியில் ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் ஃபுல் டீட்டெயிலாக வைக்கிறேன் உங்களுக்கு. மரத்தின் பேர் சிசு. என்ன மாதிரி ரேகை தெரியுமா? வேறு லெவலுங்க அது, சரியா? வேறு லெவல். தேக்கெல்லாம் கிட்ட நிற்காதுங்க அந்த மரத்துக்கிட்ட. ஆனால் சின்ன ஒரு டிஃபால்ட் இந்த மரத்தில் இருக்குது. அதை நான் காணொலி அடுத்த காணொலியில் சொல்கிறேன். பெருசாக பெருசாக போயிருங்க காணொலி. என்ன பிரச்சனை இருக்குது இந்த மரத்தில் அப்படிங்கிறத அதை நான் சொல்லிடுறேன். எப்படி ரேகத்தன்மையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இந்த ரேகத்தன்மை வந்து ஒரு அறுபது வருஷ தேக்கிலையோ ஐம்பது வருஷத்து தேக்கிலையோ தான் நீங்கள் பார்க்க முடியும். ஒரு பதினஞ்சு வருஷம் மரத்துலையோ பதினாறு வருஷ மரத்தில் பார்க்குறதுன்னா அந்த இந்த மாதிரி சிசு மரத்தில் இருக்க கிரெயின்ஸுக்கு வேறு லெவலுங்க, சரியா? அவ்வளோ சூப்பர். இதுக்கு பேர் நான்.